குரு வணக்கம். குரு வாழ்க. குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது உறவினர்களும் அந்த ஸ்தானத்தின் பலாபலன்களும் பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி. நான்காம் இடத்தை உறவினர் ஸ்தானம் என்று குறிப்பிடுவார்கள். உறவினர்களால் நன்மை ஏற்படுமா அல்லது கெடுதல் ஏற்படுமா? உறவினர்களால் தொல்லை உண்டா இல்லையா? உறவினர்களால் லாபம் உண்டா இல்லையா? உறவினர்களுடன் சுமூகமான உறவு இருக்குமா இல்லையா என்பன போன்ற உறவினர்களை பற்றி பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த நான்காம் இடம் உரிய ஸ்தானமாக விளங்குகின்றது. நான்காம் இடாதிபதி உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்று இருந்தாலோ அல்லது நான்காம் இடத்தில் உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்ற கிரகமோ அல்லது கிரகங்களோ இருந்தாலோ அல்லது நான்காம் இடத்தை முன்பு கூறிய வகைகளில் பலம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலோ உறவினர்களுக்கு நன்மையும் அவர்களோடு சுமூகமான உறவும் இருக்கும் என்றே நாம் கூற முடியும். முன்பு கூறியபடி இல்லாமல் கிரகம் பலம் இழந்து நான்கில் இருந்தாலோ நான்காம் இடத்தை பார்த்தாலோ உறவினர்களுடன் சுமூகமான உறவு முறையும் இல்லை, உறவினர்களும் நல்ல நிலையில் இல்லை என்றே நாம் கூறிவிட முடியும். நான்காம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் உறவினர்களுடன் நல்ல உறவு இருப்பதோடு மகிழ்ச்சியாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவ்விடத்தில் அதாவது நான்காம் இடத்தில் பாப கிரகங்கள் இருந்தால் முன்பு கூறிய நல்ல உறவும் இருக்காது, மகிழ்ச்சியும் இருக்காது என்றுதான் நாம் கூற வேண்டும். நான்காம் இடாதிபதி ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ இருந்தாலும் முன்பு கூறியபடி உறவினரிடம் நல்ல உறவு முறை இருக்காது, உறவினர்களால் நன்மையும் சுகமும் ஏற்படாது என்றே நாம் கூறிவிட முடியும். நான்காம் இடாதிபதி ஆறாம் இடத்தில் பலம் பெற்று இருந்து விட்டால் உறவினர்களே எதிரிகளாக மாறிவிடுவார்கள். அதுபோல ஆறாம் இடத்த அதிபதி நான்கில் இருந்தாலும் உறவினர்கள் தான் சத்துருக்களாக ஆவார்கள் என்று நாம் கூற முடியும். இந்த அமைப்பை உடையவர்கள் தங்கள் உறவினர்களால் பல்வேறு தொல்லைகளையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள் என்றே நாம் கூற வேண்டும். நான்காம் இடாதிபதி 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் மறையாமல் நல்ல நிலையில் இருந்தால் உறவினர்களால் எல்லா விதமான நன்மையும் உண்டாகும் என்று நாம் கூறிவிட முடியும். நான்காம் இடாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 9ஆம் இடாதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாலோ உறவினர்களால் எல்லா விதமுமான பாக்கியமும் ஏற்படும், உறவினரோடு மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள் என்றே நாம் கூற வேண்டும். 4ஆம் இடாதிபதி 11இல் இருந்தாலோ அல்லது 11ஆம் இடாதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாலோ இவ்வமைப்பை உடையவர்களுக்கு உறவினர்களின் வழி எல்லா விதமுமான லாபங்களும் ஏற்படும் என்று உறுதியாக கூறிமுட முடியும். இருக்கின்ற கிரகங்கள் பலம் இழந்து இருப்பின் முன்பு கூறிய 4ஆம் இடாதிபதி 11இல் இருந்தாலோ அல்லது 11ஆம் இடாதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாலோ இவ்வமைப்பை உடையவர்களுக்கு உறவினர்களின் வழி எல்லா விதமுமான லாபங்களும் நம்ம ஏற்படும்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல கிரகங்கள் பலம் இழந்து இருப்பின் முன்பு கூறிய பலன் ஏற்பட வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றும் நாம் கூற வேண்டும். அதுபோல 4ஆம் இடாதிபதி லக்னத்திலோ அல்லது 2ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ பலம் பெற்றிருந்தாலும் முன்பு கூறிய நற்பலன்கள் ஏற்படுவது உறுதி என்றும், முன்பு கூறிய ஸ்தானாதிபதிகள் 4ஆம் இடத்தில் இருந்தாலும் நற்பலன்கள் ஏற்படுவது உறுதி என்றும் நாம் கூற வேண்டும். இதுவரையில் கூறப்பட்ட அடிப்படை செய்திகளை கொண்டு உறவினர்களிடம் உள்ள நிலைமை என்ன என்பதையும், நன்மை தீமை லாபம் முதலான இவைகள் ஏற்படுமா இல்லையா என்பதையும் நம்ம கிரகங்களினது பலத்திற்கு ஏற்ப நாம் கூற முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளத்துடன். நன்றி.